ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டங்களுக்கு ஆதரவாக அரசாங்க சட்ட திட்டங்களுக்கு அமைய கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விநியோகிக்கப்படும் என வர்த்தகர் டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
பொலனறுவை பகுதியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
සියලුම හාල් වර්ග පාලන මිලට යටත්ව වෙළඳාම් කරන්න තීන්දුව කරනු ලැබුවා. රජයට සම්පූර්ණ සහයෝගය දෙනවා. ඇති වෙන්න හරි නැති වෙන්න හරි මේ සැරේ කරන්න පුළුවන් උපරිම දේවල් රජයට සහයෝගයක් වශයෙන් කරන්න මම තීන්දුව කරලා තියෙනවා.
கடந்த அரசாங்கம் அரிசிக்கான அதிகபட்ச விலையை நிர்ணயம் செய்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்த போதிலும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் கட்டுப்பாட்டு விலையையும் மீறி அரிசி விநியோகம் செய்யப்பட்டமையால் மக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர். கீரி சம்பா ஒரு கிலோகிராம் இருநூற்றி அறுபது ரூபாவாகவும், சம்பா கிலோ ஒன்று இருநூற்று முப்பது ரூபாவுக்கும், ஒரு கிலோகிராம் நாடு அரிசி இருநூற்றி இருபது ரூபாவாகவும், சிவப்பரிசி ஒரு கிலோகிராம் இருநூற்று பத்து ரூபாவாகவும் விற்பனை செய்யுமாறு கடந்த அரசாங்கத்தினால் உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலை குறிப்பிட்டு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் குறித்த உச்சபட்ச விலைக்கும் அதிகமான விலையில் மக்கள் அரிசியை கொள்வனவு செய்திருந்தனர். இவ்வாறான பின்னணியில் சந்தையில் கீரி சம்பாவுக்கு தட்டுப்பாடு நிலவியது. இந்நிலையில் கடந்த போகத்தில் கீரி சம்பா அதிகளவில் பயிரிடப்பட்டமையால் தற்போது நாடு அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. தற்போது நாடு கிலோ ஒன்று நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாவுக்கு விவசாயிகளிடம் இருந்து கொள்வனவு செய்யப்படுகிறது. ஆகையால் உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலைக்கமைய அரிசியை விற்பனை செய்வது மிகவும் கடினமான செயற்பாடாகும். எனினும் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்கொண்டு செல்லும் செயற்பாடுகளுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் அனைத்து அரிசி வகைகளையும் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலைக்கு விநியோகம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.